தொழுகையில வந்து ஒரு ரக்காத்து ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்கு வந்து ருக்குல சே- ருக்குல சேர்ந்தா அந்த ர- அந்த ரக்காத்து ஏற்றுக்கொள்ளப்படுமே.
ஓ.
அது வ- ஒரு மார்க்க உபதேசர் வந்து பத்துவா கொடுத்தீங்க, அல்ஹம் சூரத்தில் வந்து சேர்ந்து அல்ஹம் சூரத்து ஓதப்பட்டா தான் அந்த ரக்காத் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லி அதுக்குரிய விளக்கம்.
அதாவது தொழுகையில் ஒரு ரக்காத்துல இணைக்க ஒருத்தர் இணைகிறார், எந்த இடத்துல இணைஞ்சா அந்த ரக்காத் கணக்குல வருவார், ஒரு ரக்காத் கணக்குல வருவார்ன்றது கேள்வி. அதுக்கு நேரடியாக ஹதீஸ் வருது, ருக்குவில் இணைந்தால் ஒருவர் ரக்காத்தை அடைந்து விட்டார் என்று நேரடி ஹதீஸ். நேரடி ஹதீஸ் வந்தோடனே ஃபாத்தியால இணைந்தாரு, குல்சூரால இணைந்தாருன்றதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்க வேண்டியதில்லை, அவர் தான் ஆதாரம் சொல்லணும். ருக்கூல இணைந்தால் ரக்காத்தை அடைந்து விட்டார் என்று ஹதீஸ் வருது, அந்த ஹதீஸ் பலவீனம் என்றோ அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்றோ அவர் தான் நிரூபிக்கணும். அது போக ஃபாத்தியால தான் இணையணும் என்பதற்குரிய ஆதாரத்தையும் தரணும். அந்த ரெண்டும் சொல்லாத பட்சத்துல அவருடைய கருத்து நிற்காது. நேரடி ஆதாரம் ருக்கூல இணைந்தால் ரக்காத் கணக்கில் கொள்ளப்படும் என்பது.
ஃபாத்திஹா இல்லாம தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாத அந்த ஆதாரத்தை வச்சு தான்.
அதாவது ஃபாத்தியா இல்லாமல் தொழுகை இல்லை என்பது, நான் வந்து தொழுகையில இருக்கிறேன், நான் ஃபாத்தியாவை நானே வேணுமென்று ஓதுறேன் இல்லை, இந்த நிலையில தான் ஃபாத்தியா இல்லாமல் தொழுகை இல்லை. ரசூல் அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ருக்கூல இணைஞ்ச ரக்காத்தை அடைஞ்சிட்டாங்கண்டாங்க. எப்ப ரக்காத் அடைஞ்சிட்டு ரசூலா சொல்லிட்டாங்களோ அப்ப அந்த ரக்காத்துடைய ஃபாத்தியாவும் கணக்குல கொள்ளப்படும் என்று தான் அர்த்தம். லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்தியத்தில் குர்ஆன், குர்ஆன்ட ஃபாத்தியாவை ஓதாதவருக்கு தொழுகை இல்லைன்றாங்க. யாருக்கு? தக்பீர் கட்டுறாரு, ஃபாத்தியா ஓதுறான் இல்லை, அவனுக்கு தொழுகை இல்லை. அவன் தக்பீர் கட்டி குல்சூரா ஓதினத்துக்கு வேலை இல்லை, ஃபாத்தியா ஓதலையே. இந்த இடத்துல இவர் வேணுக்கென்று ஃபாத்தியா ஓதாம விட்டாரா? இல்லை. எப்படி ஃபாத்தியா? அவர் தொழுகையில வந்து சேரும் தாமதம் ஏற்படுது, அந்த தாமதத்தினால் தான் ஃபாத்தியா எல்லாம் போச்சு, வேணுக்கென்று ஃபாத்தியாவை விடலை. அந்த வகையில இந்த நேரடி ஹதீஸ் கொண்டு வர்ற விஷயத்துல ரசூல் அதை அங்கீகரிச்சிருக்கிறதுனால நாங்க வந்து அதை ரக்காத்துடைய கணக்குல தான் எடுப்போம். ரசூலா சொல்லிட்டாங்க, எனவே ரக்காத்துடைய கணக்குல தான் அதை எடுப்போம். ரசூலா சொல்லாத ஃபாத்தியால சேர்ந்ததுக்கு இதுதான் ஆதாரம். இந்த நேரடி ஆதாரம் ஒன்று இருக்கும் பொழுது ஃபாத்தியால சேர்ந்தா தான் ரக்காத் சேர சேர்ந்து கொள்ளப்படும் என்று ஒருத்தர் வாதம் வைக்கிறார் என்றால் இந்த நேரடி ஆதாரத்தை மனமுரண்டாக மறுத்துட்டு வைக்கிறாருன்னு அர்த்தம். எனவே அந்த வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. பெண்கள் தரப்புல கேள்வி கேட்கல, கேள்வி கேளுங்க.